நேற்று கரூர் மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா அந்த விழாவை கரூர் மாவட்டத்தில் நேற்று நடத்தியிருக்கின்றார்கள் எனக்கு அதை பார்க்கும் பொழுது ஐயோ பாவம் என்றுதான் தோன்றியது காரணம் இதே கரூர் மாவட்டத்திற்கு சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்த பொழுது அவர் பேசிய வசனம் இந்த மாவட்டத்தில் ரெண்டு திருடங்க இருக்காங்க ஒரு பெரிய திருடன் ஒரு பேர் செந்தில் பாலாஜி சின்ன திருட செந்தில் பாலாஜியுடைய தம்பி அப்படின்னு பேசிட்டு போனார் எட்டு ஆண்டுகள் கழித்து அதே கரூர் மாவட்டத்தில் அவர் மேடையில் பேசும்பொழுது உலகமாக உத்தமர் செந்தில் பாலாஜி இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு மனிதர் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி சர்டிபிகேட் கொடுத்தார் இன்னைக்கு திமுகவினுடைய முப்பெரும் விழா இப்படித்தான் நடந்திருக்கு எந்த மாவட்டத்தில் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருவருக்கு திருடர் பட்டம் கொடுத்தாரோ ஊழல் பட்டம் கொடுத்தாரோ இன்னைக்கு அதே மாவட்டத்தில் அந்த ரெண்டு பேர்த்த வச்சு அந்த விழாவை நடத்தியிருக்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுதுன்னா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் ஒரு மண் குதிரையின் மீது அமர்ந்து காவேரி கரையை நோக்கி போறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மண்குதிரையில காவேரி கரைக்கு போறாரு அந்த வரக்கூடிய ஆற்று வெள்ளத்துல மண்குதிரையெல்லாம் அடித்து போன பிறகு அவர் தப்பிப்பதே எனக்கு கஷ்டமா இருக்கு அதனால் மேடையில் அமர்ந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு பாடம் எடுக்கிறார் பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு நாளும் கூட தமிழக மக்களுடைய இந்த நிகழ்வும் ஒரு சாட்சி தான் அதனால் அந்த கரூர் மாவட்டத்தில் நடந்த முப்பெரும் விழாவே திமுக அரசில் சாராய காசல் நடத்தப்பட்ட விழா சாராய மந்திரியாக மூன்று ஆண்டுகள் பணி செய்து அவர் சம்பாதித்த பணத்தில் தான் இன்னைக்கு இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய விழாவே நடக்குதுன்னா இதைவிட ஐயோ பாவம் என்று சொல்வதற்கு வேறென்ன சான்று வேண்டும் அதனால் முதலமைச்சர் அவர் கண்ணாடியில் எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை கட்சியில வச்சுக்கிட்டு எப்படி சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு அதுல ஒரு விழா நடத்துறாரு அந்த மேடையில் ஏதோ ஒரு பெரிய சாதனையை செய்தது போல எங்களுக்கு அறிவுரை வழங்குறாரு அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஐயா கண்ணாடி கண்ணாடியை பாருங்க முகத்தை பாருங்க எப்படிப்பட்ட ஊழல்வாதிகள் வச்சிருக்கீங்கன்னு பாருங்க அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சிக்கு அறிவுரை கொடுக்கும் காங்கிரஸ் தலைவர் அண்ணன் செல்வ அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு திமுகவுக்கு எடுபடியாக தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சியினுடைய பெயரை தமிழக எடுபடி கட்சின்னு மாத்திரலாம் ஏன்னா திமுகவுக்கு எடுபடி செய்வதற்காக மட்டும்தான் ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு மாநிலத்திலும் புதிய மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்துகிட்டே இருக்கிறோம் வடகிழக்குல எல்லா மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்கிற ஒரு மாநிலத்தை தவிர புதிதாக ஒரிசா மாநிலத்துக்கு ஆட்சியில் இருக்கும் தொடர்ந்து ஒரு முறை இரண்டு முறையல்ல பல முறை குஜராத்ல மத்திய பிரதேசில் ராஜஸ்தான்ல ஆட்சியில் இருக்கும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்திருக்கின்றோம் கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்திருக்கிறோம் புதுச்சேரியில் கூட்டணி ஆட்சியில் இருக்கிறோம் அவர்கள் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கு தேர்தலும் ஆட்சிக்கு வரப்போகுது ஆனால் திமுகவுக்கு எடுபடியாக ஒரு கட்சி தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருக்கு இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி செல்ல பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து அப்படி இப்படிங்கிறாங்க ஆனால் செல்வப்பேருந்தை அவர்களுக்கும் இதே அறிவுரை தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடி பார்க்கும் போது நீங்களும் இருந்து எட்டி பாருங்க அதுல உங்க முகம் தெரியும் உங்க கட்சி இன்னைக்கு அதல பாதாளத்துல தமிழ்நாட்டில் எங்க இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் கட்சியே இல்லாம தலைவர்கள் இருக்கின்ற ஒரு கட்சியாக காங்கிரஸ் கட்சி மாறிடுச்சு எனக்கு அவர்களும் தூரவசமா அறிவுரை கொடுக்குறாங்க இதை விட நான் என்ன சொல்றதுங்க ஐயா மேடம் வர்றேன் மேடம் வர்றேன் அந்த புகைப்படத்தை பார்த்தேன் என்னை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற செய்தி அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கும் தெரியும் எல்லாத்துக்குமே தெரியும் வெளியே வந்திருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் என்னுடைய பார்வைக்கு ஏன்னா அந்த மீட்டிங் நடக்கிறது எல்லாருக்குமே தெரியும் என்கின்ற காரணம் இருக்கும் பொழுது அவர் முகத்தை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை அதனால் என்னை பொறுத்தவரை அவர் முகத்தை மறைத்ததாக நான் பார்க்கல அந்த அப்படி தெரிஞ்சிருக்கு அப்படிதான் நான் என்னுடைய கருத்து ஏன்னா அந்த மீட்டிங் நடக்குதுன்னு உங்களுக்கும் தெரியும் பத்திரிகை நண்பர்களும் வெளியே இருந்தீங்க அவங்களும் டெல்லி போகும்போது மீட்டிங் நாங்க போறோம் சொல்லிட்டு அதனால் மறைக்க வேண்டிய அவசியம் இல்ல அது காட்சி ஊடகத்துல அந்த ஃப்ரேம் வரும்பொழுது அப்படி தெரிஞ்சதாகத்தான் நான் பார்க்கின்றேன் நான் எடப்பாடி பழனிசாமி அவங்ககிட்டையும் பேசல உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவங்க பேசல அதனால மீட்டிங் என்ன நடந்து எனக்கு தெரியாது ஒரு பொதுப்படையான கருத்தாக உங்கள் முன்னால் வைக்கின்றேன் அந்த கருத்தை நான் வரவேற்கிறேன் மேடம் ஏன்னா அது சரித்திர உண்மை அது இதில் மறைத்து பேசுவதற்கான எதுவுமே இல்லை அதில் ஏன்னா எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்னைக்கு அதிமுக கட்சியை சில பேர் கபலீகரம் செய்வதற்கு முயற்சி செய்த பொழுது மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிதான் உறுதுணையாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருப்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் இது நாங்க சொல்லியிருந்தா வேற மாதிரி பத்திரிகை நண்பர்களும் தமிழக மக்கள் எடுத்துக்குவீங்க அன்னைக்கு முதலமைச்சராக இருந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொல்லும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தமிழக மக்களுடைய நலனுக்காக ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மறைந்த பிறகு இந்த இயக்கம் பின்னமாக கூடாது யாரும் கூட கபலீகரம் செய்யக்கூடாது என்பதற்காக இருந்தார்கள் என்பது இன்னைக்கு சரித்திரத்தில் அந்த கட்சியை சார்ந்த இன்னைக்கு பொதுச் செயலராக இருக்கிறவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க நான் அதை வரவேற்கிறேன் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ரோல் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது பல இடத்துல பல மாறி பேசப்பட்ட பொழுது தமிழகத்தில் நல்லது செய்வதற்காக மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி இயங்கியது அப்படிங்கிற ஒரு உண்மையை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்கள் மன்றத்தில் வைத்திருப்பது எங்களுடைய ஆர்கியூமெண்ட்டுக்கு இன்னும் வலிமை சேர்க்கிறோம் ஏன்னா தமிழகத்தை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை குறிக்கோளோடு மட்டும்தான் இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து ஆட்சியில் இருந்திருக்கின்றோம் அதை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் இன்னைக்கு சட்டப்பேரவையில் ஒரு அரசு திட்டத்தை அறிவிக்கும் பொழுதே சாதாரணமாக அறிவிக்க மாட்டாங்க செயலாளர் அந்த திட்டம் பாலிசி நோட் அதையெல்லாம் பார்த்து தயார் செய்த பிறகு சட்டமன்றத்துக்குள்ள மக்கள் சபையில ஒரு மந்திரி பெருமகன் எந்திரிச்சு நாங்க இந்த திட்டத்தை அறிவிக்கிறோம் இட்ஸ் வேர்ட் ஆஃப் த கவர்மெண்ட் ஒரு வேர்ட் ஆஃப் த கவர்மெண்ட் எவ்வளவு பவர் ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் அந்த தாளுக்கு என்ன மரியாதை இருக்கும் அரசு வாக்கு ஒரு நூறு ரூபாய் நோட்டை அடித்த பிறகு நாங்க அடிக்கலைன்னு சொல்ல முடியாது அதனால மக்கள் மன்றத்துல மந்திரி பெருமக்கள் எந்திரிச்சு இந்த திட்டத்தை கொண்டு வருகின்றோம் என்று அறிவித்த பிறகு எனக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு திட்டங்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு எங்களால் செயல்படுத்த முடியாது நாங்க இதை வாபஸ் வாங்கிக்கிறோம் சொல்றாங்கன்னா இந்த அரசு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம் அரசு தான் கொடுத்த வாக்கையே காப்பாற்ற முடியலினா எதற்காக அரசு கட்டில் அமர்ந்திருக்கின்றார்கள் அதுவும் பத்திரிகை நண்பர்கள் முன்பு கொடுத்த வாக்கு கிடையாது அரசியல் மேடையில் கொடுத்த வாக்கு இல்ல சட்டமன்றத்தில் அந்த துறையினுடைய செயலாளர் அவங்க ஒப்பிகை எல்லாம் வாங்கி அந்த துறையினுடைய அமைச்சர் சபாநாயகர் முன்பு எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி எம்எல்ஏக்கள் எல்லா எம்எல்ஏக்கள் இருக்கும் பொழுது அவங்க முன்னாடி சொன்ன வாக்கு என்பது ஜிஓ கவர்மெண்ட் கெசட்ல போடப்பட்டது இன்னைக்கு அதை பின்வாங்கறாங்க அதை பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையாலுமே தமிழக மக்களுக்காக ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இருக்கிறாங்களா இந்த அந்த மக்களுடைய கோபத்தை சமாளிப்பதற்காக ஏதாச்சும் ஒரு பொய்ய சட்டமன்றத்தில் சொல்லிட்டு தப்பிச்சுக்கலாங்கிற மாதிரி இருக்காங்களா இன்னைக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு சட்டப்பேரவையில் அறிவித்த திட்டங்களை வாபஸ் பெறுவதை நாங்கள் கண்டிக்கின்றோம் அதை முதலமைச்சர் அவர்கள் வாபஸ் பெறுவதை திரும்ப பெற்று அந்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு திட்டங்களையும் அவங்க செயல்படுத்தக்கூடிய மற்ற திட்டங்களோடு இதையும் செயல்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை அண்ணா திரு விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தை பொறுத்தவரை அதிகமாக கூட்டம் வர்றாங்க கூட்டம் வரல அப்படிங்கறது ரெண்டாவது கருத்துங்கண்ணா ஏன்னா மக்கள் இன்னைக்கு காட்சி ஊடகத்தை அவ்வளவு பாக்குறாங்க நேரில் வர்றாங்க கூட்டம் வந்தால் சந்தோஷம் தான் ஆனா வரக்கூடிய கூட்டம் எந்த விதமான பொது சொத்துக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தாம ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணாம அமைதியான முறையில் வந்து கேட்டுவிட்டு எல்லோரும் வரவேற்கணும் இன்னைக்கு தூத்துக்குடியில அவங்க அடுத்த கட்ட பயணத்திற்கு அனுமதி கோரிய பொழுது அந்த காவல்துறையினுடைய அதிகாரிகள் திருச்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பொது சொத்துனுடைய சேதத்தை சொல்லி அதெல்லாம் நடத்தப்படக்கூடாது என்று அதனால் இது இரண்டு பேர்த்துக்கும் பொறுப்பு இருக்கு விஜய் அவர்களுடைய கட்சிக்கும் பொறுப்பு இருக்கு வரக்கூடிய கூட்டத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாம அதே போல அரசுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு ஏன்னா இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க பர்மிஷன் கேட்கறாங்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கேட்கறாங்க அதை கொடுப்பதற்கான முயற்சியில அரசு இடங்கணும் இதுல வந்து பர்மிஷன் கொடுக்கல கொடுக்கல எல்லா கட்சிக்கும் இதே பிரச்சனை தான் பாரதிய ஜனதா கட்சிக்குறாங்களா அரசியல் கட்சியாக வளர வேண்டும் என்றால் சமாளிச்சாத்தான ஆட்சிக்கே வர முடியும் இதையெல்லாம் சமாளித்தானே ஜெயிக்க முடியும் இதை சமாளிப்பதற்கே விஜய் அவர்களுடைய கட்சி குட்டிக்கரணம் போட்டுட்டு இருக்காங்க தொடர்ந்து அரசின் மீது ஒரு வழக்கு சொல்றாங்க அப்படின்னா அவர்கள் எந்த அளவுக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியுது அதனால் என்னை பொறுத்தவரை விஜய் அவர்களுடைய கட்சி அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் இதையெல்லாம் சமாளிச்சு தான் அவங்க வளரணும் அதனால் அவங்களுடைய கூட்டத்தை அவங்க நடத்தணும் பொதுமக்களுக்கு பிரச்சனை இல்லாம பொது இடத்துல பப்ளிக் சொத்துக்கு பிரச்சனை இல்லாம அவங்களுடைய கூட்டம் நடத்தப்பட வேண்டும் எங்களை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி என் டி தலைவராக இருக்கக்கூடியவர் உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா ஜி அவர்கள் உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து என்னுடைய தலைவராக இருக்கிறாங்க அவர் தலைமையில இந்த கூட்டணி உருவான பொழுது அமித்ஷா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி தமிழகத்தில் என்டி முதலமைச்சர் வேட்பாளராக இன்றைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பார்கள் அப்படிங்கும் பொழுது எங்களுடைய ஒற்றை நோக்கம் கடினமாக உழைத்து நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்கின் அடிப்படையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பாடுபடுவார்கள் ஏன்னா வாக்கு நம்ம கொடுத்திருக்கோம் எங்களுடைய தலைவர் கொடுத்திருக்கிறாங்க அதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டு வர்றோம் இங்க நடத்தப்படக்கூடிய கூட்டம் எல்லாமே வாக்குகளாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மாறணும் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்குகளாக மாறுவது அந்த வாக்கு யாருக்கு போகணுங்கிறதா முக்கியம் அதுவும் சரியான நபருக்கு செல்லணும் அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு செல்ல வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் உழைக்கிறாங்க இதை நான் வெளிப்படையாக சொல்ல முடியும் மற்றபடி ஒரு ஒரு தலைவர் ஒரு ஒரு கருத்தை சொல்றாங்க அது அவர்களுடைய கருத்தாக நான் பார்க்கிறேன் எவ்வளவு வலிமையாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு சந்தோஷம் ஒரு கூட்டணியில எவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்களோ அவ்வளவுக்கு சந்தோஷம் இன்னைக்கு எங்களுடைய தலைவர் திரு அமித்ஷா அவர்கள் என் கூட்டணியினுடைய தலைவரை பொறுத்த மட்டும் இல்ல தேசிய தலைவர் இருக்கிறாங்க எல்லோரும் சேர்ந்து முடிவெடுப்பாங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க நானும் அண்ணன் டிடிவி அவங்ககிட்ட தொலைபேசியில் சில நாட்களுக்கு முன்பு பேச பொழுது சென்னை வந்தவுடன் சந்திப்போம் என்று சொல்லியிருந்தார்கள் இப்போ சென்னை வந்திருக்கிறாங்க சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு நானும் ஒரு இரு நாட்கள் அண்ணன் டிடிவி அவர்களை நேரில் சந்திப்பதாக இருக்கின்றேன் ஒரு நட்பின் அடிப்படையில் ஆனால் அண்ணன் டிடிவி அவங்ககிட்ட மறுபடியும் நான் வலியுறுத்துவதாக இருக்கின்றேன் தமிழகத்தினுடைய நலனுக்காக அதனால அண்ணன் நேரில் பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட பேசும்பொழுது மறுபடியும் நான் பேசுறேன் அவர் சொன்ன உடனே மழை வந்து கூட்டத்தை கலைச்சிருச்சுனா நேத்து மேல திராவிட மாடல் ஆட்சி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் தமிழகத்துல அமையும் சொன்ன மழை வந்துருச்சு மக்கள் எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க நான் ஏற்கனவே சொன்னது போல மண் கூதிரையின் மீது அமர்ந்து திமுகவினுடைய தலைவர் ஐயா முக ஸ்டாலின் அவர்கள் மண் குதிரையில் அமர்ந்து ஆத்த நோக்கி போறாரு எலெக்ஷன் நோக்கி அதனால இந்த வெள்ளம் வரும் பொழுது மண் குதிரை எல்லாம் காணாம போயிரும் அவர் மட்டும் தண்ணி திருப்பார் அப்படித்தான் இந்த தேர்தலை பார்க்கிற காரணம் மக்களுடைய கோபம் மக்கள் வந்து மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க எல்லா தரப்பட்ட மக்கள் சாமானிய மக்கள் ஆட்டோ ஓட்டுறவங்க இல்லத்தரசிகள் மிடில் கிளாஸ் இருக்கவங்க எல்லோருக்கும் மாற்றம் வேண்டும் அதை வந்து முதலமைச்சர் அவர்கள் சரியா புரிஞ்சுக்கல அப்படிங்கறது என்னுடைய கருத்து கரூர்ல கட்சி கூட்டம் சேர்ந்திருக்கு முப்பெரும் விழா அப்படி தான் அவங்க பாக்குறாங்க பொதுமக்களுடைய வாக்கு கட்சியை சாராத நடுநிலை வாக்கு இந்த முறை திமுகவுக்கு வருவது கஷ்டமான ஒரு வேலையாக நாங்கள் பார்க்கிறோம் நான் தமிழ்நாட்டில் ஒரு இளிச்சவாய் இருக்கா அந்த இளிச்சவாயம் பேர் என்ன அண்ணாமலை ஏன் அண்ணாமலை இளிச்சவாய் அண்ணாமலைனா எம்எல்ஏ கிடையாது எம்பி கிடையாது பஞ்சாயத் தலைவர் கிடையாது மக்களுடைய வரி பணத்தில் ஒரு ரூபா எனக்கு சம்பளம் கிடையாது ஆனால் வருஷம் வருஷம் நான் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணுவேன் இங்கே பாருங்க பத்து வருஷம் பேங்க் அக்கௌண்ட்டை பார்த்துக்குங்க எல்லாத்தையும் பார்த்துக்குங்க ஸ்விக்கி ஜொமேட்டோ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்க அது ஒரு பக்கம் நான் சொந்தமாக நான் சம்பாரிச்சு ஒரு விவசாய நல்ல வாங்கினாலும் நான் மட்டும் எக்ஸ்பிளேஷன் கொடுக்கணும் இன்னைக்கு நீங்க ஆர்டிஐல போட்டவே தெரியும் சகோதரி அவர்களே என்னுடைய பட்டாணி என்ன உங்களுக்கு தெரியும் நான் மறுக்கல சந்தை மதிப்பை விட மார்க்கெட் ரேட் என்ன இருக்கோ அதை விட அதிகமான ரேட்டுக்கு அந்த லேண்ட அதிகாரப்பூர்வமாக வாங்கியிருக்கோம் அரசுக்கு வரியும் கட்டியிருக்கோம் எதற்கு இயற்கை விவசாயம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கம் அடுத்த அஞ்சு வருஷம் நீங்க பார்க்கத்தான் போறீங்க விவசாயம் பண்றனா விவசாயம் பண்ணலையான்னு இயற்கை விவசாயியா இருக்கிறனால் ஆனால் தமிழ்நாட்டில் நான் ஒரு அரசியல்வாதி தான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் மக்களுடைய வரி பணத்துல ஒரு ரூபா வாங்காம ஒரு ரூபா மக்களுடைய வரி பணத்துல சம்பளமா வாங்காம நான் மட்டும் ஆறு மாசத்துக்கு ஒரு கை பாருங்க இதா செய்யறேன் பாருங்க இதா செய்யறேன் அதனால இழிச்ச வாயினால நான் என்னங்க இதுல எதிர்க்கட்சி நண்பர்கள் எல்லாம் சொல்றாங்க அண்ணே அப்ப நீ லேண்ட் வாங்கிருக்கிற யார் பணம் கொடுத்தா ஏன் நான் சம்பாதிச்சேன் நான் சம்பாதிக்க கூடாதா நான் இருக்கின்றேன் மனைவி இருக்கிறாங்க குடும்பம் இருக்கிறாங்க நாங்களா ரோட்ல சும்மாவா உட்காந்துருக்கிறோம் எங்களுக்குன்னு வேலை இருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் மக்கள் பணியை செய்யறோம் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இருந்தும் எதற்காக வெளிப்படையா நான் இருக்கிறேன்னா நம்ம நம்பி இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நான் என்ன செய்யறேன் அரசியலும் பண்றாரு இந்த வேலையும் செய்யறாரு அப்பப்ப குறிப்புகள் கொடுக்கறேன் இன்னைக்கு திமுக இருக்கு டிவிஎஸ்சி இருக்கு அவங்க கையில ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு அவங்க கையில தாசில்தார் இருக்கிறாங்க சோதனை பண்ண சொல்லுங்க மார்க்கெட் ரேட் என்ன என்ன ரேட்டுக்கு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோம்னு கேட்க சொல்லுங்க எவ்வளவு அரசுக்கு வரி கட்டி இருக்கின்றோம் அதையும் டிக்ளேர் பண்ண சொல்லுங்க அதையெல்லாம் செய்யணும் எந்த வரி பணமும் மக்கள் பணமும் இல்லாம இவ்வளவு வெளிப்படை தன்மையாக நான் இருக்கின்றேன் என்னுடைய வங்கி கணக்கு ஆண்டுகளுக்கான அடுத்த ஆண்டு என்னுடைய இன்கம் அதை வெளியிடுவேன் எலெக்ஷன் நேரத்தில் அதிலயும் மக்கள் பாக்கிறான் இன்னைக்கு நான் மூன்றரை கோடி ரூபாய் கடனாளியா இருக்கேன் அதையும் பேச மாட்டாங்க கடனும் வாங்கி இருக்கேன் கடனுக்கு வட்டியும் கட்டுறேன் அந்த வட்டியை வைத்து என் தொழில் நடத்துறேன் நடத்துறேன் மூன்றரை கோடி ரூபாய் கடன் ஒரு மனுஷனுக்கு இருக்கு ஒரு மனுஷன் வங்கி கணக்க வெளியிடுறான் ஒரு மனுஷன் மக்களுடைய வரி பணத்துல வாழல இதை தாண்டியும் நாங்க மட்டும்தான் எங்க நேர்மையை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும் தாமராஜர் நிரூபிக்கணும் தாமராஜர் கால் தூசிக்கு சமமாக இருக்கக்கூடிய நான் நிரூபிக்கணும் நாங்கள்லாம் நிரூபிக்கணும் மற்றவங்க யாரும் நிரூபிக்கவே மாட்டாங்க இதுதான் தமிழக அரசியலுடைய தூரதிருஷ்டம் ஏன்னா நாங்க நேர்மையா இருக்கிறதுனால யார் சொல்வதற்கு முன்பும் நாங்கள் இதயத்தை திறந்து காட்டுறோம் இதான் நாங்க அப்படின்னு ஆனா மத்தவங்களுக்கு இது பொருந்தாது பரவாயில்ல ஒரு நாள் தமிழகத்துல அந்த நாளும் நேரமும் வரும் அரசியல் யார் வந்தாலும் கூட திறந்த கண்ணாடியாக இருக்கணும் நாங்க இன்னைக்கு திறந்த கண்ணாடியா இருக்கோம் இதே மக்களுடைய வரி பணத்துல சம்பளமாக நாங்கள் வாங்கும் பொழுது இதை விட நூறு மடங்கு இன்னும் வெளிப்படையாக இருக்கும் தமிழகத்தினுடைய அரசு எல்லாம் புரட்சியாக இருக்கும் அந்த காலம் வரும் வரும் பொழுது நாங்கள் செய்து காட்டுவோம் அண்ணே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிக்கங்கண்ணே அண்ணே பாரதிய ஜனதா கட்சி என்பது தமிழகத்துல இன்னைக்கு மாற்றத்திற்கான ஒரு கட்சி இந்த கட்சியினாலதான் மாற்றம் கொடுக்க முடியும் என்று நம்பி பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் இளைஞர்கள் இந்த கட்சியில இருக்காங்க நானும் முதல்ல ஒருத்தன் காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்கின்ற ஒற்றை மனிதன் அந்த மனிதன் இருக்கிறனால இந்த கட்சி எப்பொழுதுமே மாற்றத்தை நோக்கி இருக்கும் இல்லத்தில் இருக்கிற டெங்கு காய்ச்சல் என்னை பார்க்கறதுக்கு பிஎல் சந்தோஷ் அவர்கள் இல்லத்துல எங்கிட்ட வந்து பார்த்துட்டு ஒரு காபி சாப்பிட்டு தம்பி நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு போனா செய்தி போடுறீங்க அண்ணாமலை அதிருப்தி பிஎல் சந்தோஷ் இல்லத்துக்கு போய் கூட்டிட்டு வந்தாங்க அடுத்து ஒரு கட்சியினுடைய இரண்டு மூன்று நிகழ்வுகள் வேற இடம் வேற இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னா இந்த நிகழ்ச்சிக்கு வரல அதிருப்தி அண்ணா இன்னைக்கு எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா கட்சியினுடைய வேலை என் மீது குறைவாக இருக்கு அதனால தான் இயற்கை விவசாயம் எல்லாம் பண்ண முடியும் இல்லாட்டி நான் எப்படி இந்த வேலையெல்லாம் செய்வேன் அதனால எனக்கு இந்த நேரம் தேவைப்படுகிறது கட்சி வேலையும் செய்யணும் அதே நேரத்தில் என்னுடைய தனிப்பட்ட ஆசை ஒரு இயற்கை விவசாயமாக இருக்கட்டும் ஒரு சிறு நிறுவனம் ஆரம்பித்து புதுசாக ஸ்டார்ட் அப் எப்படி அண்ணா ஆட்டோக்கெல்லாம் பணம் கொடுத்த மாதிரி எனக்கும் அது போல சிறு குறு தொழில் செய்வங்களுக்கு ஒரு ஆரம்ப கால கடன் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஆசை அதற்கான வேலையில் இருக்கேன் ஏன்னா தான் முதலாளிகளாக வந்தால்தான் வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும் அதனால் முழு நேர அரசியல்வாதி என்பதிலிருந்து கட்சி கூப்பிடும் பொழுது கட்சிக்கு நேரம் கொடுக்கும் பொழுது நேரம் அதை தாண்டி என்னுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்கும் நேரம் கொடுக்கிறேன் சந்தோஷமா இருக்கிறேன் நிம்மதியா இருக்கிறேன் அதனால் ஆப்பிளையும் ஆரஞ்சையும் மாம்பழத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து ஒரு ஜூஸ் அடிச்சு புதுசாக அந்த ஜூஸை விற்க வேண்டாம் நான் பாரதிய ஜனதா கட்சியில தொண்டனாக பெருமையோடு பயணித்துக் கொண்டிருக்கிறேன் மேடம் இன்னைக்கு திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா ரோட்ல நாய் செத்து போனா நான் தான் காரணம் தமிழ்நாட்டில் விவசாயம் பண்ணா சரி நான் விவசாயம் பண்றேன் நிம்மதியா விட்டுருங்கன்னா தனி நான் விவசாயம் பண்றதையும் நம்ப மாட்டீங்க அதனால நான் என்னதான் செய்யறது நீங்களே சொல்லுங்க ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை எது நடந்தாலும் நான் தான் குற்றவாளி என்று எதிர்க்கட்சி நண்பர்கள் சொன்னா நான் எப்படி பொறுப்பேற்க முடியுங்க அதனால என்னை பொறுத்தவரை அமைதியை வேலையை பார்க்கறேன் யாராவது டிடிவி என்ன வெளியேறினதுக்கு நான் தான் காரணம் என்று நினைத்தால் அந்த நண்பர்களுக்கு டிடிவி அவர்கள் எப்படிப்பட்ட அரசியல்வாதி என்று தெரியல அண்ணாமலையும் எப்படிப்பட்ட மனிதன் என்பது அவங்களுக்கு புரியல டிடிவி அவர்களை பொறுத்தவரை அவருடைய சொந்த நிலைப்பாடு அந்த கட்சிக்கா அவர் எடுக்கிறார் இந்த கட்சி நன்றாக இருக்க வேண்டும் கூட்டணி நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் பாடுவர் அடுத்த இரண்டு நாட்களில் டிடிவி அவர்களை சந்திக்கத்தான் போறேன் ஏன்னா நட்பின் அடிப்படையில் ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேட்டேன்னா பார்க்கணும்னே அவர் சுற்றுப்பயணத்தில் இருந்தார் டிடிவி அவர்கள் நட்பின் அடிப்படையில் பார்த்து அவருக்கு என்னால் சில விஷயங்களை நான் சொல்ல முற்பட்டாலும் கூட அதற்கும் காரணம் நான் தான் எழுதுவீங்க அதனால் இது அனைத்துமே கட்டுக்கதை வதந்தி புரளி நான் சில பேர்த்துக்கிட்ட நட்போடு இருக்கின்றேன் அரசியலை தாண்டி அந்த நட்போடு இருப்பதற்கு அடையாளம் என்னன்னா பாரதிய ஜனதா கட்சி கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நம்மோடு பயணம் செய்தவர்கள் டிடிவி அவர்கள் அண்ணன் ஓ அவர்கள் அந்த நட்பு எப்பொழுதும் தொடரும் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு வேறாக இருந்தாலும் கூட எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நட்புல எந்த மாற்றம் வராது

நம்முடைய வளர்ச்சி சில பேரோட கண்ணை உறுத்துது பரவாயில்ல இருந்துட்டு போ நம்மளை கெட்டவன் நாலு பேர் சொன்னா நல்லவன் நாற்பது பேர் சொல்றாங்க பரவாயில்ல இருந்துட்டு போங்க நீங்களும் என்னையும் வாழ விடுங்க அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை நம்ம இன்னைக்கு பாருங்க அண்ணாமலை ஏத்து திட்டினா அவங்களுக்கு கிடைக்கிற மீடியா மைலேஜ் என்னன்னு பாருங்க அவங்க பத்தாயிரம் நல்ல விஷயம் செஞ்சு பத்தாயிரம் பேத்துக்கு சாப்பாடு போட்டு இந்த மாதிரி செஞ்சா கிடைக்காத மீடியா மைலேஜ் என்னைய பத்தி ஒரு நிமிஷம் திட்டுனா உங்களுக்கு அந்த மீடியா மைலேஜ் கிடைக்குது அதையும் சந்தோஷமா ஏன்னா அற்ப மனிதர்கள் சூரியனை பார்த்து உங்களுக்கு அந்த மைலேஜ் கிடைக்குதுன்னா போங்க எப்பொழுதும் எதையும் கடந்து செல்பவன் நான் அதனால குற்றம் சுமத்தவர்கள் தான் இருப்பாங்கன்னா அதுக்கு தான் நான் விளக்கம் கொடுத்தேன் ஒரு இடிச்ச வாங்கினா நான் இருக்கேன் எந்த அரசு பணமும் இல்லாம என் வாழ்க்கையே வாழ்றக்கே நான் புத்தகம் மாதிரி திறந்து திறந்து காட்டுறேன் அதனால் குறைப்பவர்கள் குறைக்கட்டும் வாழ்த்துபவர்கள் வாழ்த்துட்டும் பரவாயில்ல அண்ணே அண்ணா இது இதே மாதிரி போச்சுன்னா மிக விரைவில் வந்து செய்தியாளர்கள் திமுகவை தாக்குவத மிக விரைவில் நான் பார்க்க போறேன் ஏன்னா அது வந்து தொடர்கதையா போயிட்டே இருக்குது ஒரு செய்தியாளர் வந்து இப்பவர் ஒரு அறவழியில் இருக்கிறவங்க யாருக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க ஒரே செய்தித்துறை நண்பர்களை தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தாக்குதுன்னா திமுக தான் எஃப்ஐஆரும் போட மாட்டாங்க செய்தியாளர் மேலே திரும்ப போய் படுத்துக்கணும் அதனால் மக்கள் இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் திரும்ப செய்தியாளர்கள் தாக்கக்கூடிய காலத்திற்கு தமிழகம் தள்ளப்படக்கூடாது என்பதுதான் என் வேண்டுதல் என கத்தி எடுக்கிற செய்தியாளர் பேனா புத்தி எடுக்கிற செய்தியாளரே கத்தி எடுத்தா என்ன யோசிச்சு பாருங்க அதனால திரும்ப நீங்களும் பத்து பேர் சேர்ந்து ஒரு திமுக காரன் அடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது அந்த நேரத்திற்கு முதலமைச்சர் அனுமதிக்க கூடாது அந்த கட்சி உறுப்பினர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்த நான்காம் தூணோடு அரசு நிக்குதுன்னு காட்டணும் சும்மா மேடையில போய் மைக் எடுத்து பத்திரிகை துறை நண்பர்களே சான்றோர்களே ஆண்டோர்களே சொல்லாதீங்க அதை செயல்ல காட்டுங்க நடத்தியல காட்டுங்க அது முதலமைச்சர் செய்வார் என்று நம்புவோம் அنا பொறுத்துறோம்ங்க நேரம் வரும்போது பேசுவோம். நான் பேசி தேவையில்லை. இன்னக்கே பஞ்சாயத்து ஐப்போ இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருங்க. அண்ணா நேத்து ஒரு நிமிஷம். நேத்து நான் தேசிய தலைவர் நட்டாஜி அவங்களோட தொலைபேசியில பேசினேன். போன வாரம் अमितாஜி அவர்களோட தொலைபேசியில பேசினேன். சந்தோஷ் அவர்கள் நேத்துங்க சென்னையில் இருந்தாங்க பேசினேன். அண்ணா நேரில் போய் தான் சந்திக்கணும் அவசியம் இல்லைங்கன்னா எங்களுடைய கருத்துக்கள் அவங்களுடைய கருத்துக்கள் தொலைபேசியில தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கும் டெல்லி போகும் போவோம் டெங்கு காய்ச்சல்னால அண்ணன் சிபிஆர் அவருடைய பதவி ஏற்பு விழாவுக்கு போக முடியல வாழ்த்து கடிதம் அனுப்பியிருந்தோம் கட்சியிலிருந்து நம்முடைய தலைவர்கள் எல்லாம் போனாங்க டெல்லி போகும் பொழுது எல்லாத்தையும் பார்ப்போம் டெல்லி சும்மா டெல்லிலேயே உட்கார்ந்து இருக்கணும் டெல்லியிலேயே தான் இருக்கணும்னா அப்புறம் தமிழ்நாட்டில் எதுக்கு நம்ம கட்சி நடத்துறோம் தமிழ்நாட்டு மக்களுக்காக நடத்தப்படக்கூடிய கட்சி தேவை இருக்கும் பொழுது அழைப்பு கொடுக்கும் பொழுது டெல்லி போய் பார்த்துட்டு வர்றோம் அதுக்குன்னு காங்கிரஸ் கட்சி மாதிரி டெல்லியிலேயே டோரா போடக்கூடிய தலைவன் நான் கிடையாது தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைக்கின்றோம் டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கைடு பண்றாங்க வழி நடத்துறாங்க எங்கெல்லாம் வார்க்கு கிடைக்கும் போது பாப்போம் அதுக்குன்னு வார வாரம் நான் டெல்லி போகணும்னு நினைச்சா எப்படிங்கண்ணா நன்றி அண்ணா